கல்யாணம் பண்ணிக்கல. ஸோ அது ரெஜிஸ்டர் இவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க.
ஓ,
பட் அந்த பெண் பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தரோட கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
கல்யாணம் பண்ணிட்டாங்க, பதிவு திருமணம் பண்ணி முடிச்ச உடனே.
பண்ணி முடிச்ச உடனே. அதாவது இந்த மேரேஜுக்கு யார் அவங்களோட பேரண்ட்ஸ் வராங்க இல்லையா, மதர் ஃபாதர் வரைச்சு ரெண்டு பேர் பேரண்ட்ஸுடைய ஆதார் கார்டுமே வேணும். பட்
இப்போ பையன் வந்து ஆலந்தூர், பொண்ணு வந்து செங்கல்பட்டு அப்படின்னு
அது ஆப்ஷன் தான். நீங்கள் அது எந்த ஏரியாவில் வேணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆலந்தூர் ஆர் செங்கல்பட்டு.
ஆமாம், ஒன்று ஆலந்தூராக இருக்கணும், இல்லை செங்கல்பட்டா இருக்கணும், சைதாப்பேட்டை போகக்கூடாது.
செங்கல்பட்டா இருக்கணும்.
இப்போ மாப்பிள்ளை வெளியூரில் இருக்காரு, கல்யாணம் அன்னைக்கு வந்தால் போதும் அப்படின்னா யாராவது ஒருத்தர் கொண்டு போய் கொடுத்தா போதும்.
ஸோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பிட்டாங்கன்னா அதை வச்சுட்டு அவங்க ஸ்டேஷன் வந்து அவங்களுடைய ஒரு கன்ஃபர்மேஷன். இப்போ இந்த ஃபாரின் போகிறவங்களுக்குலாம் வந்து அந்த இப்போல்லாம் அது கண்டிப்பான அது ஒரு ஆவணமாக கேட்குறாங்க.
இப்போ பெண் வந்து வேற ஒரு மதம், ஆண் வேறு மதமாக இருக்காங்கன்னா அப்போ என்ன ஆகும்?
ஆனால் அவங்க வந்து ஒரு மதத்துக்கு மாறிடணும். நான் பதிவு திருமணத்தில் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு வழக்கறிஞர் திரு புஷ்பவதி இணைகிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு பலரும் இன்றைய தலைமுறை எதிர்பார்ப்பது திருமணம் என்பதை ரொம்ப எளிமையாக பண்ணணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் வந்திருக்கு. அதில் பதிவு திருமணம் பண்ணனா இன்னும் சுலபமாக இருக்கும், நமக்கு வேண்டப்பட்டவங்களை அழித்து பதிவு திருமணம் பண்ணால் போதுமானது அப்படின்றாங்க. முதல்ல பதிவு திருமணம்னா என்ன, ரிஜிஸ்டர் மேரேஜ்னா என்ன?
திருமண வயது 21. ஸோ பெண்ணுக்கும்.
ஆணுக்கும் பெண்ணுக்கும்
ஸோ அந்த ஏஜ் க்ரைட்டீரியா அவங்களுக்கு வந்த உடனே அவங்க ரெஜிஸ்டர்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணும் போது அவங்களுடைய சர்டிஃபிகேட்ஸு,
என்னென்ன சர்டிஃபிகேட் மேம் வேணும்? எனக்கு வயசு 21 ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு.
அவங்களுடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸ், லைக் ஏன்னா ஸ்கூல் டிசி, மார்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் அவங்களுக்கு கரெக்டாக அதில் இருக்கும்.
சரி,
ஸோ
இப்போ கல்லூரியில் முடிச்சாங்கன்னா கல்லூரி சான்றிதழ் கையில் இருக்கணும்.
ஆமாம்,
சரி, இப்போ கல்லூரி படிக்கலைங்க அப்படின்றவருக்கு என்ன சான்றிதழ் இருக்கு?
அது ஸ்கூலில் கல்லூரி படிக்கலைன்னா ஸ்கூல் டிசி இருக்கும், போதுமானது.
ஸ்கூல் வந்து போதுமானது, டிசி.
டிசிலே உங்களுக்கு அந்த ஏஜ், அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போது அந்த பையன் பார்த்தீங்கன்னா 10th தான் படிச்சிருப்பான்.
ம் ம் ம்
அவருக்கு வயசு 25 இருக்கும் இப்போ. ஸோ ஆனால் அவருக்கு ஏஜ் ப்ரூஃபுக்கு என்ன இருக்குது அப்படின்னா அந்த ஸ்கூல் டிசி, அந்த 10th பர்த் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கவங்களுக்கு தான் இருக்குது.
ம் டேட் ஆஃப் பர்த் அது வாங்குறாங்களா? அது மேம் ம்
ஒரு 70s இருக்கவங்களுக்குலாம் பர்த் சர்டிஃபிகேட் அப்போல்லாம் எங்களுக்கு கிடையாது.
கிடையாது கிடையாது. ம்.
ஸோ அப்போ அந்த டிசி தான் வச்சுட்டு இருந்தாங்க.
ஆனால் இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் அதுவே போதுமானது இல்லை.
இப்போ birth certificate, Aadhaar card plus வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸுடைய கன்சென்ட் கண்டிப்பாக வேணும்.
Aadhaar. ம் ம்
நீங்கள் டாக்குமெண்ட் மட்டும்தான் கேட்டீங்க. இப்போ டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா birth certificate if it's available, birth certificate, school certificate, Aadhaar, photos,
ம் ரெண்டு பேரும் புகைப்படம் வச்சிருக்கணுமா?
2 பேருமே வைக்கணும்.
தலா 3 3 வச்சிருக்கணுமா?
ஆமாம், அவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் இருக்கணும்.
ம். ம்.
ஓகேங்களா? அவங்க அட்ரஸ் ப்ரூஃப்காக, அவங்க அட்ரஸ் ப்ரூஃப் என்னென்னு பார்த்தீங்கன்னா ration card. Ration Card இருந்துச்சுன்னா ரேஷன் கார்டு ப்ரூஃபு.
Ration card. ம். சரி. ம்.
ஓகேங்களா? ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் 2 தரப்புமே வச்சுருக்கணும்.
ரெண்டு தரப்பும் வச்சிருக்கணும். ம். சரி.
ஸோ இவங்க 2 தரப்புமே வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் இவங்க 2 பேருக்கு யார் வந்து விட்னஸ் சைன் பண்ணுறாங்களோ, அதாவது இந்த மேரேஜுக்கு யார் அவங்களோட பேரண்ட்ஸ் வராங்க இல்லையா, மதர் ஃபாதர் வரச்ச 2 பேர் பேரண்ட்ஸுடைய ஆதார் கார்டுமே வேணும்.
ம். சாட்சி கையெழுத்து இல்லையா?
சாட்சி கையெழுத்து.
அப்படி புரிஞ்சிக்கலாமா?
புரிஞ்சுக்கலாம்.
சரி. ம்.
சாட்சி கையெழுத்து போட வரவங்களுடைய ஆதார் கார்டு. ஸோ அவங்க இந்த அட்ரஸில் தான் இருக்காங்க, ப்ளஸ் அவங்களுடைய ஆதார் நம்பர் எல்லாமே அந்த அப்ளிகேஷனில் எழுதணும். ஸோ அந்த அவங்களுடைய ஆதார் கார்டுமே வேணும்.
இந்த சினிமாவில் வர மாதிரி கூட நண்பர்கள்லாம் வருவாங்களே சாட்சி கையெழுத்து போட, அதெல்லாம் சினிமாத்தனம் தான் இல்லையா?
அதுவுமே அது இல்லை.
அது
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கு இப்போ அலோவ் பண்ணுறது கிடையாது, பண்ணுறதில்ல.
பண்றது இல்லை.
ஸோ பேரண்ட்ஸ் தான் மஸ்ட்டுன்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முன்னாடியே ஒரு 30 டேஸ்க்கு முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணி
அதுதானே மேம் பண்ணணும். முதல்ல எல்லாம் தயார் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து எங்கே போகணும் மேம்? பொண்ணோ பையனோ ரெண்டு பேரும் பண்ணியாச்சு.
இது இப்போ நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க, 2 சைடுமே ரெடி பண்ணிட்டீங்க, பொண்ணு சைடு பையன் சைடு.
சரி. ம்.
இதுக்கப்புறம் யார் சாட்சி கையெழுத்து போடுறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாமே ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
சரி. எங்கே மேம் பண்ணணும் முதல்ல?
நீங்கள் எந்த ஏரியா, இப்போது நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே ஆலந்தூரில் இருக்கீங்கன்னா ஆலந்தூர் Register office.
ம். சரி.
ஸோ திருச்சியில் இருக்கீங்கன்னா அந்த ஏரியா திருச்சி Register office, திருவொற்றியூரில் இருக்கீங்கன்னா திருவொற்றியூர் Register office. அந்த மாதிரி ஒரு ஜூரிஸ்டிக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி. பட்
இப்போ பையன் வந்து ஆலந்தூர், பொண்ணு வந்து செங்கல்பட்டு அப்படின்னு
அது ஆப்ஷன் தான். நீங்கள் அது எந்த ஏரியாவில் வேணாலும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆலந்தூர் ஆர் செங்கல்பட்டு.
ம். ஆமாம், ஒன்று ஆலந்தூராக இருக்கணும், இல்லை செங்கல்பட்டா இருக்கணும். சைதாப்பேட்டை போகக்கூடாது.
செங்கல்பட்டாக இருக்கணும். இல்லை அந்த மாதிரி சில அன்அவாய்டபிள் சுச்சுவேஷனில் நாங்கள் அந்த மாதிரியும் பண்ணுறோம்.
கரெக்டாக பண்ணுறோம்.
ஸோ அவங்களோட ப்ரூஃப் அதெல்லாம் கரெக்டாக இருக்கும் போது அங்கேயுமே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு, ஸோ அவங்களுக்கு இப்போது ரெஜிஸ்டர் பண்ணிட்டதுக்கப்புறம் ஒரு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஸ்கேன் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணணும்.
ம். இதெல்லாம் கொடுத்து பண்ணணுமா? இதெல்லாம் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ம். ம். ம்.
அது எல்லாமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்கேனிங்கில் ஏற்றிடுவாங்க.
ம். சரி. ஆ.
ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் இந்த டோக்கன் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த டே பார்த்துட்டு ஒரு டே ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் போயிட்டு நீங்கள் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அதை வச்சு தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும்.
இப்போ இந்த நாள் குறிக்கிறாங்க இல்லையா? நம்ம சொல்கிற நாள் தருவாங்களா, அவங்க ஒரு நாளை குறிப்பாங்களா?
இல்லை, அது அவங்க சொல்கிறது தான், அவங்க சொல்கிற நாள் தான்.
அவங்க சொல்கிற நாள் தான். டோக்கன்றது என் நம்பர் வந்துடும் அதில்.
அது உங்களுக்கு அந்த நம்பர் வந்துடும் அதில். ஸோ இன்றைக்கி வந்துடல, அந்த டைமோடு வந்துடும். இந்த டைமில் நீங்கள் வந்து பண்ணிக்கலான்னும் போது க்ரௌட் அவாய்ட் பண்ணுறதுக்கு. ஸோ வெரிஃபிகேஷன்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் கொடுத்துருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு அந்த டேட்டில் ரெஜிஸ்ட்ரார் முன்னாடி, சாட்சிகள் முன்னாடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் பதிவு திருமணம் பண்ணணுன்றதுக்காக ஆவணங்கள் கொண்டு போகிற இடத்துல மாப்பிள்ளை வீட்டு சைடு பெண்ணு வீட்டு சைடில் ரெண்டு மாப்பிள்ளையும் பெண்ணும் வரணுமா இல்லை எப்படி? யாராவது ஒருத்தர் கொண்டு போய் நான் கேட்குறது பதிவு திருமணம் பண்ணணும் இல்லை மேம், அன்னைக்கு இப்போ நீ 30 நாள் முன்னாடி பதிவு பண்ணணுன்றீங்களே ஆன்லைனில், அப்போ சொல்கிறேன்.
கண்டிப்பாக இருக்கணும். அப்படியெல்லாம் கிடையாது. அப்போ நீங்கள் யார் வேணாலும் கொண்டு போய் கொடுக்கலாம்.
யாராவது
இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்கரேஜஸ் மூலமாகவே பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்
யாருமே இவங்க வரமாட்டாங்க, கல்யாண நாள் அன்னைக்கு தான் போவாங்க.
அன்னைக்கு தான் வருவாங்க. சரி.
அதுக்கு முன்னாடி எல்லாமே ப்ரோக்கர்ஸே அந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுறது, அதுக்கப்புறம் இந்த ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணுறது, அவங்கக்கிட்ட ரெஜிஸ்ட்ரார் கிட்ட போய் டைமிங்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது எல்லாமே அவங்க தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம்
ஸோ எங்கள் அன்னைக்கு நாளில் போய் நின்னா போதும் அந்த மாதிரி இருந்தது.
ம்
இப்போ நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்ததுக்கப்புறம் எல்லாமே ஆன்லைன் சிஸ்டம் ஃபாலோ பண்ணினதுக்கப்புறம் இதெல்லாமே ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் இவங்க போய் பண்ணுற மாதிரி இருக்குது.
இப்போ மாப்பிள்ளை வெளியூரில் இருக்காரு, கல்யாணம் அன்னைக்கு வந்தால் போதும் அப்படின்னா யாராவது ஒருத்தர் கொண்டு போய் கொடுத்தா போதும்.
ஸோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பிட்டாங்கன்னா அதை வச்சுட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் ம்
ரெஜிஸ்டர் பண்ணுற அன்னைக்கு உங்கள் ரெண்டு பேருமே கண்டிப்பாக இருக்கணும்.
இப்போ ரெண்டு பேரும் அன்னைக்கு அதே நாள் ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னா கூட ஒரு வழக்கறிஞர் இருக்கணுமா?
வழக்கறிஞர் இருக்கலாம், இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது.
ம் ம் அவங்க நமக்கு என்ன சஜெக்ஷன் கொடுப்பாங்க வழக்கறிஞர்?
ஸோ மோஸ்ட்லி இந்த ப்ரொசீஜர்ஸ் தான். ஸோ இந்த ஆன்லைன் ஃபில்லிங், அதுக்கப்புறம் அவங்க ரெஜிஸ்டர் கிட்ட சில பேருக்கு ஈவன் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து அவங்களே கூட பண்ணிக்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ போயிட்டு வர்றது.
ம் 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 ம்
ஸோ நாங்களாக இருந்தால் அந்த ப்ரொசீஜர்ஸ்லாம் தெரியுன்றதால சீக்கிரமாக டைம் சேவ் பண்ணி ஸ்பீடாக பண்ணிவிட்டு அந்த டேட்டில் அவங்கள வர வச்சுட்டு ஒர்க் முடிச்சுட்டு அனுப்பிடுறாங்க.
ஸோ ஒரு சப்போர்ட் இருந்தால் நல்லது இல்லையா?
அந்த மாதிரி சப்போர்ட்டிவ் இருந்தால் நல்லது தான்.
வழக்கறிஞர் இருந்தால் நல்லதாக இருக்கும்.
ஆமாம், வழக்கறிஞர் இருந்தால் தவறு கிடையாது.
இப்போ அந்த நாளில் போய் நிற்கிறாங்கன்னா அடுத்து என்னென்ன ஏதாவது கேள்வி கேட்பாங்களா என்ன? மேட்ச் ஏதாவது கேள்வி கேட்பாரா பையனையும் பொண்ணையும்?
இல்லை, ரெஜிஸ்ட்ரார் வந்து கேள்வி கேட்க மாட்டார். பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்பார் ரெண்டு பேருக்குமே.
கேட்பார் கேட்பார். சரி.
அதுவும் ஆப்ஷனல் தான் சில பேரோட இது.
அது
இல்லைன்னா பாப்பார் கரெக்டாக இருக்குது அப்படின்னா சைன் பண்ணி கொடுத்துருவார்.
அங்கேயும் மாலை மாத்துறது தாலி கட்டுறதுலாம் நடக்குமா?
இருக்கு இருக்கு, நடக்குது. மாலை தாலி கட்ட மாட்டாங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு நான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் சொல்லணும்.
ம்
இந்த இப்போ நம்ம ஹிந்து மேரேஜ் ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணிட்டு நிறைய பேர் பண்ணுறாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து என்னென்ன அதை நான் உங்களுக்கு சொல்லலை. இந்து மேரேஜ் ஆக்டில் இப்போ ஹிந்து முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது அவங்க அந்த இன்விடேஷன், அவங்க கல்யாணம் ஆன இன்விடேஷன், ஆமாம்.
கல்யாணம் நோட்டீஸ் கையில் வச்சிருக்கணும்.
ஸோ இன்விடேஷன் கொண்டு வருவாங்க.
ம்
அதுக்கப்புறம் அந்த ரிசப்ஷன் பண்ணின சம்திங். ஸோ அந்த அப்போ அவங்க தாலி கட்டிட்டு தான் வந்துடுவாங்க.
புகைப்படம்லாம் இருக்கும். சரி. ஆமாம்.
மேரேஜ் ஃபோட்டோஸ் அப்போ வந்து அவங்க வந்து ஒரு செக்யூருக்காக அதை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க.
நான் புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு, குழந்தை கூட பிறந்துடுச்சு, இப்போ போய் பதிவு பண்ணலாமா?
ம் ம் பண்ணலாம், தாராளமாக பண்ணிக்கலாம்.
பண்ணலாமா? வெக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
தாராளமாக. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அவங்களுடைய ஒரு கன்ஃபர்மேஷன். இப்போ இந்த ஃபாரின் போகிறவங்களுக்குலாம் வந்து அந்த இப்போல்லாம் அது கண்டிப்பான அது ஒரு ஆவணமாக கேட்குறாங்க.
ம் எங்கே கேட்குறாங்க?
ஸோ ஃபாரின் இப்போ போகிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு அந்த ப்ரொசீஜரில் வந்து இதுவுமே கேட்குறாங்க கண்டிப்பாக, இந்த ஒரு ஆவணமாக கேட்குறாங்க.
ம்
ஸோ அப்போ அவங்க வந்து அதுக்கப்புறம் வந்து பண்ணிக்கிறாங்க. சில இடத்துல சொத்து பிரச்சனைகள் வரும்போது, ஸோ நாளைக்கு இது இந்த மேரேஜ் வந்து ரெஜிஸ்டர்டா அப்படின்னு தெரியறதுக்காக நாங்கள் இது பண்ணியே ஆகணும் கேட்குறாங்கன்னும் போது அதுக்கும் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால இதுக்கும் ஒன்றும் தடை கிடையாது, பண்ணிக்கலாம்.
ம் கல்யாணம் ஆனாலும் பரவாயில்ல, போய் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இப்போ பெண் வந்து வேற ஒரு மதம், ஆண் வேறு மதமாக இருக்காங்கன்னா அப்போ என்ன ஆகும்?
இது வந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்னு சொல்லுவோம்.
ம் சரி.
Special marriage act. ஆனால் அவங்க வந்து ஒரு மதத்துக்கு மாறிடணும்.
ம்.
அவங்க ஒன்று இப்போது பொண்ணு கிறிஸ்டியன், பையன் ஹிந்துவாக இருக்கும் போது அவங்க ஏதாவது ஒரு மதத்துக்கு கன்வெர்ட் ஆகிருக்கணும்.
பையன் ஹிந்து அப்படின்னா? ஓ. ம்.
ஒன்று கிறிஸ்டியனாவோ இல்லை ஹிந்துவாவோ. ஸோ அந்த மாதிரி ஆகும்போது அவங்க முறைப்படி
ம். கண்மை ஆகியே ஆகணுமா, மாறி ஆகணுமா என்ன?
கன்வே ஆகி தான் ஆகணும். ஸோ நீங்கள் ஒரு இதுக்கு தானே வர முடியும் இல்லையா?
ஆகிதான் ஆகணும். ம். ம்.
ஸோ அப்போ அந்த அதில் வர்றதெல்லாம் ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்.
அதுக்கு ஏதாவது தனி வேலை இருக்கா? நான் மதம் மாறுறதுக்கு ஒரு வேலை இருக்கா என்ன?
அவங்க கிறிஸ்டியனாக இருந்தால் பேப்டிசம் எடுப்பாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்ஸ் கொடுப்பாங்க.
இப்போ ஒரு கிறிஸ்டின் ஹிந்துவா மாறணும் அப்படின்னா?
ஒரு கிறிஸ்டியன் ஹிந்துவாக மாறணும்னா நம்ம எதாவது எதுவும் கொடுக்குறது இல்லை.
கொடுக்கறது இல்லை. ஆமாம், நேராக மாறிடலாம்.
மாறிடலாம், பண்ணிக்கலாம், விருப்பப்பட்டு பண்ணிக்கலாம்.
விருப்பம்னா விருப்பப்பட்டா அது சரியாயிடும். ம். ம்.
ஸோ அது ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட்னு சொல்லுவாங்க.
ம். இப்போ இந்த மாதிரி பதிவு திருமணங்கள் இன்னைக்கு தேவைதானா? அது பெரும் திருமணங்கள் செலவோடு நடந்தாலும் கூட ஒரு ஆதாரத்துக்காக பதிவு திருமணம் பண்றது சரிதானா?
இல்லை, முற்றிலும் சரிதான். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா எதுவுமே நிலையில்லாத இருக்குது.
ஆ. ம்.
அதனால் அவங்கவுங்க லைஃப் கன்ஃபர்மேஷனுக்காக வந்து கண்டிப்பாக பண்ணிக்கிறாங்க. வாழ்க்கையை உறுதிப்படுத்துறதுக்கு எங்களுக்கு ஒரு இது பெரிய ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க.
ம்.
ஓகேவா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி கிராண்டாக பண்ணிட்டு வந்து பண்ணிக்கிறாங்க.
பண்ணிக்கிறாங்க.
அரேஞ்ச் மேரேஜஸ்லாம் வந்து பண்ணிக்கிறாங்க. லவ் மேரேஜாக இருக்கட்டும், அரேஞ்ச் மேரேஜஸாக இருக்கட்டும், கல்யாணம் முடிஞ்சு வந்து பதிவு திருமணம் பண்ணிக்கிறாங்க.
பண்ணிக்கிறாங்க. இப்போ நான் பதிவு திருமணம் பண்ணிட்டேன் மேம், பதிவு திருமணம் பண்ணிட்டோம், மாலையை மாற்றிட்டோம், தாலியை கூட கட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கிராண்டா நான் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு இதுவே போதுமானதுன்னு நினைச்சா விருப்பம் தான்.
ம். அது உங்களோட விருப்பத்த பொறுத்து.
ம்.
அது உங்களோட விருப்பத்த பொறுத்து.
ம்.
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா நீங்க you are authorised by the register பண்ணிட்டீங்கன்னா, you are authorised by the register office and government.
ம். அதோட விருந்துக்கு போயிட வேண்டியதுதான்.
அதை விட போக வேண்டியது தான். உங்க சரி, எங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கவங்க, பொருளாதார நிலை அப்படி இருக்கவங்கெல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க.
இருக்கு. இல்லை நாங்கள் சேமிக்கணும்னு பார்க்குறோம், அவ்வளோ செலவு பண்ணுறத விட சேமிச்சு வைக்கலாம்னு நினைக்கிறதும் சரிதான்.
ஒரு கோவிலில் போய் மாலை மாற்றிக்கிறாங்க, லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க.
அது எப்படி மேம், அது கோயிலில் போகிறது எப்படி மேம் ப்ரொசீஜர் அது?
கோவிலுக்கு நீங்கள் போகணுன்னாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, அங்கேயுமே உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் நீங்கள் கொடுக்கணும்.
ம்.
அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அவங்க உங்களுக்கு ஒரு ரிட்டன் ஒரு ஸ்லிப்பு கொடுப்பாங்க. இந்த கோவிலில் ஃபார் எக்ஸாம்பிள் வடபழனி கோவிலில் இவங்களுடைய கல்யாணம் நடந்துச்சு அப்படின்றதுக்கான ஒரு ப்ரூஃப் கொடுப்பாங்க, ஸ்லிப்பு. அந்த ஸ்லிப்பு இருந்தால் தான் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஸ்லிப்பை வச்சு தான் ரெஜிஸ்டரும் பண்ண முடியும். சப்போஸ் இன்விடேஷன் எல்லாம் நீங்கள் இல்லைன்ற பட்சத்தில், இப்போ இன்விடேஷன் இல்லாமல் நீங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க,
ம்.
இன்விடேஷன் போட மாட்டீங்க, ஆனால் நாங்கள் வந்து கோவிலில் கல்யாணம் பண்ணிட்டோம், நான் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறேன் அப்படின்னா பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு அந்த கோவில் ஒரு ஸ்லிப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த கோவில் அந்த ஸ்லிப்புமே நீங்கள் காட்டினா that is valid அந்த டாக்குமெண்ட்.
ஓகே. இப்போ ஒரு 10 ஆண்டுக்கு முன்னாடி ஒருத்தர் கோயிலில் திருமணம் பண்ணுறாரு, தாலி கட்டி திருமணம் பண்ணி முடிச்சிட்டாரு, அவர் இப்போ பதிவு பண்ணலாமா?
பண்ணலாமே, பண்ணலாம்.
பண்ணலாம். ம்.
அவர்கிட்ட அவங்க இன்விடேஷன் ஸ்லிப் இருந்தால் போதும்.
அதை நீங்கள் சொன்ன ஸ்லிப் இருந்தால் போதுமானது, போதுமானது இல்லையா?
ஆமாம், வேலிட் டாக்குமெண்ட் அது.
ம்.
எதுவுமே இல்லாமல் நான் பண்ணிட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல.
இந்த பதிவு திருமணங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படின்னா நீங்க எது மேம்? இதுலலாம் கவனமா இருங்க அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க இன்னைக்கு இருக்க தலைமுறைக்கு? பதிவு திருமணம்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா இதுலலாம் நீங்க கவனமா இருக்கணும்னா எதுல கவனமா இருக்கணும்?
நான் பதிவு திருமணத்தில் வந்து ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க.
ம். ம். ம்.
அவங்க 2 பேரும் ஒரு காலேஜ் படிக்கும் போதே 2 பேரும் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
அவங்கவுங்க திருப்பியும் யூஜி பண்ணுறாங்க, பிஜி பண்ணுறாங்க.
ம்.
பட் அவங்க அந்த பொண்ணு வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்க, இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
இவரை கல்யாணம் பண்ணிக்கல. ஸோ அது ரெஜிஸ்டர் இவங்க 2 பேரும் பண்ணியிருக்காங்க.
ஓ!
பட் அந்த பெண் பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தரோட திருமணம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
கல்யாணம் பண்ணிட்டாங்க. பதிவு திருமணம் பண்ணி முடிச்ச உடனே.
பண்ணி முடித்த உடனே. ஸோ பிடிச்சி என்ன 2 பேரும் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ம்.
இதுக்கப்புறம் இந்த இவருக்கு வந்து முடிஞ்சு ரெஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்சு ஒரு 5 to 6 years ஆகுது. இப்போ இவருக்கு வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் ஆகுது.
ஏ
அப்போ இவங்க வந்து லீகலி எனக்கு வந்து டிவோர்ஸ் வாங்கி கொடுங்க. இப்போ அவங்க அந்த பொண்ணு எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஸோ நாங்கள் எக்ஸ்பார்ட்டி ஒரு தலை பட்சமாக அந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டராவது எனக்கு வாங்கி கொடுங்க, அந்த பொண்ணு வருது, எனக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும். லீகலாக கல்யாணம் ஆனதால் நான் லீகலாக வந்து வெளியில் வந்தால் தான் எனக்கு இன்னொரு லைஃப் போகும்போது ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும்.
அப்படின்னு பையன் கேட்குறாரு.
ஸோ நாளைக்கு அவங்க வந்துடுவாங்களோ வரமாட்டாங்களோன்னு எனக்கு நாளைக்கு இவங்க கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணுக்கு வந்து ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியெல்லாம் டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறதுக்கு யோசித்து ஒரு திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசித்து பண்ணால் அது இன்றைய தலைமுறைக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
ம்.
நாளைக்கு அவங்களுக்கு பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் குறையலாம்.
இந்த இந்து பதிவு திருமணங்களை கூட ஜாதி சான்றிதழ் கேட்பாங்களா என்ன?
கண்டிப்பாக கேட்பாங்க.
கண்டிப்பாக கேட்பாங்க. மாற்று ஜாதியாக இருந்தாலும் பரவாயில்ல இல்லையா?
பரவாயில்ல, அது பரவாயில்ல.
பரவாயில்ல. தொடர்ந்து பேசலாம் மேம். நன்றி மேம்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.